கோவையில் அண்ணாமலை பாராளுமன்ற பாஜகவினுடைய வேட்பாளராக களமிறக்கப்படுகிறார். செய்தி ஒன்று. இரண்டாவது செய்தி, modi தமிழ்நாட்டிற்கு வந்தபோது இப்படி சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டும் தான் இந்த விஷயம். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். கோவையில் அண்ணாமலை பாராளுமன்ற பாஜகவினுடைய வேட்பாளராக களமிறக்கப்படுகிறார். செய்தி ஒன்று. இரண்டாவது செய்தி, modi தமிழ்நாட்டிற்கு வந்தபோது இப்படி சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டும் தான் இந்த விஷயம் இந்த நேரத்தில் நம்ம பேசவிருக்கிறோம். அதாவது நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தியின்படி பாஜக எழுபது புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா யுவராஜ் சிங், கிரிக்கெட் பிளேயர் யுவராஜ் சிங், கங்கனா ரணாவத் மாதிரியான ஆட்களுடைய பட்டியல் எல்லாம் இருக்கிறது. தமிழ்நாட்டுல வந்திருக்கக்கூடிய செய்தியின்படி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பாராளுமன்ற உறுப்பினராக களமிறக்கப்படுகிறார். கோவையில் பாராளுமன்ற உறுப்பினராக அண்ணாமலை களமிறக்கப்பட்டால் அவருடைய வெற்றி என்னவாக இருக்கும்? இதைத்தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். அண்ணாமலை பாஜகவுடைய பொறுப்பாளராக, தலைமை பொறுப்பாளராக பதவியேற்றதற்கு பிறகு அவர் என்ன செய்திருக்கிறார்? அதான் ரொம்ப முக்கியமான செய்தி. ஒன்று, கமலாலயம் என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய தலைமை செயலகத்திலிருந்து பெண்களுக்கு எதிராக பாஜகவினரும் பாஜக கட்சியை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு வேண்டியவர்களும் நடந்து கொண்ட மிக கொடூரமான சம்பவங்கள் இன்றைக்கும் சமூக ஊடகங்களில் கொட்டி கிடக்கிறது. இப்படி பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய அநீதியை இழைக்கக்கூடிய கட்சியாக பாஜகவும் பாஜக காரர்களும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணாமலை இதற்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பேச துவங்கி இருக்கிறார்கள். இது ஒன்று. இரண்டாவதாக, தமிழ்நாட்டில் இப்போ வந்து அண்ணாமலை வந்து ஒரு ஒருத்தரை மிரட்டுறாரு. நீங்க இப்போ நீங்க வந்து எங்க கட்சிக்கு வந்துடணும், வேறு கட்சியை சார்ந்தவர் வரணும், இல்லாம இருந்தா தங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, ஒரு கட்சிக்கு பணம் தேவைப்படுது, bjp க்கு பணம் தேவைப்படுதுன்னு நீங்க பெரும் முதலாளிகளை மிரட்டுவதற்காக அண்ணாமலை என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பொதுவா சொல்றாங்க அப்படின்னா, amithsha modi யிடம் ஒரு கணக்கு புத்தகத்தை காட்டுவார். அதில் யார் யாருடைய பெயர்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த பெயர்களை அந்த பெயர்கள் உடையவர்களின் மீது இடி ரைடு நடத்த வேண்டும் என்பதுதான் அண்ணாமலையினுடைய கட்டளை. அண்ணாமலை யார் மீது இடி ரைடு நடத்தணும்னு சொல்றாங்களோ அவர்கள் மீதுதான் modi யும் amithshaவும் இடி ரைடு நடத்துகிறார்கள். அப்படி ஒரு ஒரு செய்தி இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியல்வாதியாக அல்லாமல் என்ன வேலையை அண்ணாமலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம் என்பது, ஏற்கனவே காவல்துறையில வேலை செஞ்சவர் அண்ணாமலை. அண்ணாமலை காவல்துறையில வேலை செஞ்சதுனால ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இல்ல ஒரு வட்டாரத்துல இல்ல ஒரு கிராமத்துல யார் யார் மிக மோசமானவர்களாக இருக்கிறார்கள், யார் யார் கிரிமினல்களாக இருக்கிறார்கள், யார் யார் மக்கள் விரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள், இவர்களுடைய பட்டியலை எடுப்பது என்பது அண்ணாமலைக்கு ரொம்ப சுலபமான விஷயம். அப்ப இந்த பட்டியலை மிக விரைவாக எடுத்து அப்படிப்பட்ட மோசமானவர்களை கட்சிக்குள் வேகமாக இணைத்த பெருமை அண்ணாமலைக்குத்தான் சேரும். இப்படி ஒரு நீண்ட பட்டியல் ஒண்ணு கூட சொல்லிடுறேன் நான். ஒரு பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை இறந்து போகிறார். அந்த இறப்பை வைத்து ஒரு மத கலவரத்தை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு திட்டம் போட்டவர் தான் அண்ணாமலையும் பாஜக என்பதையும் நான் சொல்றேன். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இப்போ கோவை மண்டலத்துல அண்ணாமலை நின்றால் வெற்றி வாய்ப்பு என்னவாக இருக்கும்? ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். கோவை இன்றைக்கு பெரும்பாலான இடங்களில், கோவையினுடைய மிக முக்கியமான இடங்களில் குஜராத்திகளுடைய ஆக்கிரமிப்பு அதிகப்பட்டிருக்கிறது. குஜராத்திகளுடைய கைப்பிடிக்குள் பல்வேறு இடங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய அச்சமாக இருக்கிறது. ஏன்னா பாஜக எப்போதுமே உங்களுக்கு தெரியும், ஏன் திருப்பூர்ல modi வந்தபோது அங்கே நிகழ்வு நடத்தினார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வட இந்தியாவை சார்ந்த மக்களில் பெரும்பாலானவர்கள் அங்கே இருக்கிறார். கூட்டம் கூட்டுவதற்கு வசதியாக இருக்கும். மற்ற இடங்கள்ல எல்லாம் கொண்டு வந்து modi யை பேச வச்சா யாரும் வரமாட்டான். வட இந்தியாவில கூட modi க்கு கூட்டம் இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல எப்படி கூட்டம் வரும்? இப்ப இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இப்ப கொங்கு மண்டலத்துல, அதாவது கோவையில அண்ணாமலை போட்டியிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்வார்கள் என்பதை நான் சொல் நான் நினைக்கிறத சொல்றேன் உங்களுக்கு. ஏற்கனவே ஒத்த ஓட்டு பாஜக என்கிற ஒரு பெரிய பெருமையை தமிழ்நாட்டு மக்கள் அண்ணாமலைக்கும் modi க்கும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அந்த ரெக்கார்டை கூட பிரேக் பண்றதுக்கு அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பார்கள் என்று நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் அண்ணாமலை குறிப்பாக கோவையில் போட்டியிட்டால் டெபாசிட் இழப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு மக்கள் மிகப்பெரிய கோபத்தோடு இருக்கிறார்கள். ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன். அவருடைய ஒரு பாத யாத்திரை, அதை பாத யாத்திரை என்று சொல்லக்கூடியது பாவ யாத்திரை என்று தான் சொல்ல வேண்டும். அது நடந்து கொண்டிருந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவர் மிக கடுமையான கோபத்தோடு, அண்ணாமலை இந்த வழியாக வந்தால் நான் அவரை பார்த்து கேள்வி கேட்பேன், நீயும் modi யும் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தாய் என்று. சரியாக பதில் சொல்லவில்லை என்றால் நான் முட்டை வீசுவேன் அவர் முகத்தில் என்று சொன்னார். கூடுதலாக அவர் சார்ந்த வீடும் வீட்டிற்கு பக்கத்திலும் கருப்பு கொடி ஏந்தி இருந்தார். இது சமூக ஊடகத்தில் வந்த செய்தி. இப்ப அந்த அளவிற்கு மிகப்பெரிய வெறுப்பு அண்ணாமலையின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. இது ஒன்று. அடுத்ததாக நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறார். ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலோடு அண்ணாமலையை ஓரம் கட்டி வீசி விடுவார்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலதான் இருக்கிற ஊடகங்களை எல்லாம் விலைக்கு வாங்கி தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சியாக பாஜக வளர்ந்து விட்டது, பதினெட்டு சதவீதம் வாக்கு எங்களுக்கு வந்து விட்டது, எப்படி பெரும் பொய்களை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் modi சொன்ன ஒரு செய்தியை சொல்றேன். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுவாராம், அழிப்பாராம். modi யே உங்கள் தாத்தா அல்லது உங்களுடைய குரு என்று சொல்லக்கூடிய சவார்கரும் ஹெட்கேவரும் சியாம பிரசாத் முகர்ஜியும் இந்த மாதிரியான ஆட்கள் யார் வந்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்றேன், நான் திமுகவினுடைய ஒரு பெரிய சாதனைகள் எல்லாம் பட்டியலிட விரும்பவில்லை, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் சமத்துவம் ஒழியும் வரை, தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு சமூக நீதி முழுமையாக கிடைக்கும் வரை, தமிழ்நாட்டில் ஒரு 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 அதாவது எல்லா மக்களும் வளமாகும் வரை திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய கட்சியை, சித்தாந்தத்தை உங்களால் தொட்டு பார்க்க முடியாது. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் வரையிலும் அந்த இயக்கம் உயிர்ப்போடு இருக்கும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய இயக்கம் சமத்துவத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். modi க்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த இயக்கம் வட இந்தியாவிலும் தமிழ்நாட்டை விட்டு இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த சித்தாந்தம் வரும் காலங்களில் வரக்கூடும். ஏனென்றால் சமத்துவம் இல்லாமல் இருக்கக்கூடிய, குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன ஏற்றத்தாழ்வு இல்லையா, அந்த ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமல் ஆக்குவதற்கு, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு பெரியாரும் திராவிட இயக்கமும் வட இந்திய மக்களுக்கும் கண்டிப்பாக உதவியாக செயல்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. modi யை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாஜக அகற்றப்படும், ஆர் எஸ் எஸ் வேறறுக்கப்படும், இந்தியாவினுடைய இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை மீட்டெடுப்பதில் பாஜகவை வீழ்த்தி அவற்றை மீண்டும் சரி செய்வதில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருக்கும். பதட்டத்தில் பயத்தில் modi யே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு புரிகிறது, தமிழ்நாட்டிற்கு புரிகிறது. நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இதற்கான எல்லாவற்றையும் உங்கள் கட்சிக்கு செய்யவிருக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், ஒத்த ஓட்டு பாஜக என்கிற ஒரு பெருமையை சூட்டி தந்த எங்கள் மாநிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இனி வாழ்நாளில் தமிழ்நாடு என்றாலே bjp வருவதற்கே பயப்படக்கூடிய நிலைமைக்கு மக்கள் ஒரு முடிவெடுப்பார்கள். அது தேர்தல் முடிவுகளில் வெளிப்படும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.